يوم تقلب وجوههم في النار يقولون يا ليتنا أطعنا الله وأطعنا الرسولا وقالوا ربنا إنا أطعنا سادتنا وكبراءنا فأضلونا السبيلا ربنا آتهم ضعفين من العذاب والعنهم لعنا كبيرا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் கக்கத்து காத்திஹி வலா தமூதுன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன். அன்புக்கினிய சகோதர சகோதரர்களே, கம்பம் மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினம்தோறும் ஒவ்வொரு விதமான செய்திகளை நாம் பார்த்து வருகின்றோம். நாம் பின்பற்றி வாழக்கூடிய இந்த இஸ்லாமிய மார்க்கம், இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் சொல்லப்பட்ட இந்த குர்ஆன் ஹதீஸ் பின்பற்றி வாழக்கூடியவர்கள் தான் முஸ்லிம்கள். அதை தவிர்த்து வேற எதை பின்பற்றினாலும் அவர்கள் முஸ்லீம்கள் அல்ல. இந்த திருமறை குர்ஆன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதனையில யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் சரியான முறை நடக்கணும். இது நான் பெரிய ஆளு, நான் நபியுடைய வழி, நான் நபியுடைய வழித்தோன்றல், எனக்கு சில விஷயங்கள்லாம் அதிகமாக தெரியும், ஆனாலும் நான் இப்படித்தான் நடப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தி இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் கிடையவே கிடையாது. யாராக இருந்தாலும் நீங்க திருமறை குர்ஆனை ஆய்வு செய்து பார்த்தோமானால் நபிமார்களுடைய மனைவி இருக்காங்களே அவர்கள், நபிமார்களுடைய தாய் தந்தை இருக்கிறார்கள் அவர்கள், நபிமார்களுடைய பிள்ளைகள் இருக்கிறார்களே அவர்கள், இவர்களெல்லாம் நரகத்துக்கு போவதாக திருமறை குர்ஆன் பதிவு செய்யுது. குறிப்பாக எடுத்துட்டோம்னா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏறத்தாழ 900 ஆண்டுகளுக்கு மேலாக இஸ்லாமிய மார்க்கத்தை பிரச்சாரம் செய்கிறார்கள். அவங்க உடைய மகன் இருக்கார, அவர் நரகத்துக்கு போறாரு. நூஹு நபியுடைய மனைவி, சாரி, லூத்து நபியுடைய மனைவி நரகத்துக்கு போறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெற்றோர் இருக்கிறாங்கல்ல, அவங்க நரகத்துக்கு போவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. ஒரு சஹாபி வர்றாரு, வந்து கேட்கிறாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, எங்களுடைய அத்தா அம்மா எங்க இருக்கிறான்னு கேட்கிறாங்க. இப்போ அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்க அத்தா அம்மா நரகத்துல இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அவர் ரொம்ப வருத்தப்பட்டு போறாரு. போறவரை அழைச்சு இங்க வாங்கன்னு கூப்பிட்டு, எங்க அத்தா அம்மா நரகத்துல தான் இருக்கிறாங்க அப்படின்ட்டு அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிவு செய்கிறாங்க.
அப்ப இந்த விஷயத்துல எப்படி விளங்குது? அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படுது. அல்லாஹ்வுடைய உரையாடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குடும்பத்தார் நரகத்துக்கு போறாங்க. அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன விளங்குது அப்படின்னா, யாராக இருந்தாலும் அல்லாஹ் நாடுனா தான் அவங்க சொர்க்கம் போக முடியும், அல்லாஹ் நாடுனா தான் அவளுக்கு நேர்வழி கிடைக்கும் அப்படிங்கிறத பதிவு செய்யலாம். இதை. அப்ப இன்னைக்கு பார்க்கிறோம் நம்ம, இன்னைக்கு நான் வந்து பெரிய அல்லாமா நபி வழி நடக்கிறோம், எங்களுக்கு சில சலுகைகள்லாம் இருக்குது, நாங்க வந்து சொர்க்கத்துக்கு அனுப்புவோம், அல்லாட்ட ரெக்கமெண்டேஷன் பண்ணுவோம், இப்படி எல்லாம் சொல்லக்கூடிய செய்தி இன்னைக்கு பார்க்கிறோம். எங்களுக்கு வாதாடலாம், நாங்கள் நாளைக்கு மறுமையில வந்து அவர் வாதாடுவாரு, இந்த அவுலியா வாதாடுவாரு என்றெல்லாம் சொல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். ஆனா திருமறை குரான் என்ன சொல்லுது அப்படின்னா, யௌமத்து கல்லபு உஜுஹும் மின்னார் இக்குலூன யா லைத்தனா அதான அல்லாஹு ஆத்தனா ரசூலா இன்ன அத்தாஹனா சாதகத்தனா குபுரனா ஃபலுன சபீலா. நரகத்திலே அவருடைய முகங்கள் புரட்டப்படும் நாளில் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டிருக்கணுமே, அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்பட்டிருக்கணுமே, எங்களுடைய இமாமுகளுக்கும் எங்களுடைய தலைவருக்கு கட்டுப்பட்டோம், அவங்க எங்களை வந்து வழிகெடுத்துட்டாங்க, இறைவா அவர்களுக்கு 2 மடங்கு தண்டனை கூடியும் சொல்லி நாளைக்கு நரகவாசி சொல்லுவதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்றான். அப்ப இந்த இஸ்லாமிய மார்க்கத்துல யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் எம்ம பெரிய அல்லாவா இருந்தாலும் எம்ம பெரிய குத்துபா இருந்தாலும் எந்த ஹஜரத்தை கிபிலாவா இருந்தாலும் அவர்கள் சரியாக நடக்கலைன்னா அவர்களுக்கு நரகம்தான் என்பதை இந்த இஸ்லாமிய மார்க்கம் பதிவு செய்கிறது. ஆக அன்புக்குரிய சகோதர சகோதரர்களே, இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பது அல்லாஹ்வுடைய மார்க்கம், அல்லாஹ்வுடைய தூதர் எதெல்லாம் நமக்கு போதித்தார்களோ அதை பின்பற்றி வாழ்ந்தால்தான் இந்த உலகத்திலையும் மறுமையிலும் வெற்றி பெற முடியும். அப்படி வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு சல்லல்லாஹு தஆலா உங்களை என்னை ஆக்கி என்று கூறி என் உரை நிறைவு செய்கிறேன். வாஹிர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.